அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
தூய ஆவியை அவர் பெற்றிருந்தார். ஆண்டவரே, நீர் சிறு குழந்தையாய் ஆலயத்தில் அர்ப்பணிக்கப்பட இழுத்துச் செல்லப்பட்டீர். உம்மையும் ஆசீர்வதிக்க, உம்மை பற்றி நல்ல வார்த்தைகளைச் சொல்ல பாக்கியம் பெற்ற இரு முதியவர்கள் சிமையோன், அன்னா அங்கே இருந்தார்கள். சிமையோன் தூய ஆவியால் தனிப்பட்ட அருளை பெற்றிருந்தார். மெசியாவை காண்பேன் என்னும் வாக்குறுதி அவர் கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த அற்புதமான மெசியாவை தன் கரங்களில் ஏந்தக்கூடிய பாக்கியம் அவர் கிடைத்தது. தூய ஆவியின் வழி நடத்தலில் முழுமையாக அர்ப்பணித்து வாழும் பொழுது, ஆண்டவரே, உம்முடைய தேவ பிரசன்னம் என்றும் எங்களை சூழ்ந்து வரும். தெய்வமே, தூய ஆவியின் துணையை நாங்கள் ஒவ்வொரு நாளும் அனுபவிக்க அருள் தாரும். அந்த ஆவியானவர் எம்மை ஆட்கொள்ளும் பொழுது எங்களுடைய எண்ணம், கவனம் முழுவதும் உம்மையே நோக்கி இருக்கும். தீமையின் பாவத்திற்குரிய சிந்தனைகள், ஆசைகள் தடுக்கப்படும். எந்நேரமும் தூய்மையான சிந்தனைகளும் செயல்களும் வெளிப்படும். பரிசுத்தமான இதயத்துடனே நாங்கள் என்றும் வாழ எங்களுக்கு வழி காண்பித்தருளும். தூய ஆவியானவர் ஒவ்வொரு நாளும் எங்கள் மீது அசைவாடவும், எங்களுடைய சிந்தனை, சொற்கள், செயல்களை அவர் பொறுப்பெடுத்து கொண்டு இந்த நாள் முழுவதும் காத்திட உம் திருப்பாதம் பணிந்து மன்றாடு.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.